நடுவண் பாடத்திட்ட பணிகளில் ஐந்து எட்டாம் வகுப்புகளுக்கு பொதுத் தேர்வு. குறைந்த மதிப்பெண் பெற்றால் தேர்ச்சி கிடையாது என அறிவிப்பு. ஐந்து மற்றும் எட்டாம் வகுப்பு மாணவர்கள் தேர்ச்சி கிடையாது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என அமைச்சர் அன்பில் மகேஷ் திட்டவட்டம். தமிழகத்தில் காலியாக உள்ள ஒன்பது பல்கலைக்கழகங்களுக்கும் உடனடியாக துணைவேந்தர்களை நியமிக்குமாறு அரசுக்கு அன்புமணி நடவடிக்கை. அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் தேர்வான நூற்று ஐம்பத்தோரு பேருக்கு பணி நியமன ஆணை வழங்கினார் முதலமைச்சர் ஸ்டாலின். கிருஷ்ணகிரியில் சூறைக்காற்றுடன் பெய்த கனமழை காரணமாக மரங்கள் மின் கம்பங்கள் சாய்ந்ததால் பொதுமக்கள் அவதி. தமிழ்நாட்டில் இம்மாதம் இயல்பை விட அதிக மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வாளர்கள் கணிப்பு. கட்டுமான பொருட்களின் விலை குறைக்கப்படாததற்கு மருத்துவர் ராமதாஸ் கண்டனம். தமிழக அரசு தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தல். திருச்சி மலைக்கோட்டை தாயுமான சுவாமி கோவில் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் தொடக்கம். திரளானோர் பங்கேற்று வழிபாடு. திருவாரூர் அருகே நடைமேடையில் சிக்கி இளைஞரின் கால்கள் துண்டான பரிதாபம். தொடர்வண்டியின் படியில் அமர்ந்து பயணித்த போது நேர்ந்த விபரீதம். காணொலி பதிவிடும் இந்தியர்களுக்கு கடந்த மூன்று ஆண்டுகளில் இருபத்தோராயிரம் கோடி ரூபாய் வழங்கியுள்ளதாக யூடியூப் நிறுவனம் தகவல்.